ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து உங்களுடைய சில காமனான கொஸ்டின்ஸ்லாம் எடுத்து அதுக்கு நான் ஆன்சர் கொடுக்க போகிறேன். ஸோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா அந்த மோலர் டீத் it's கடவா பல்லு, ஓகே, வெட்டுப்பல்லு இல்லை அப்படின்னு சொல்லி ஆ என்னுடைய எனக்கு வந்து அது தவறுந்துச்சு. என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து நான் அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோலேயே வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து பண்ணி தான் ஆகணும். ஒரு வேளை அந்த வீடியோ டெலீட் பண்ணலாமா அப்படின்னு நினச்சேன். இல்லை சரி அந்த பாயிண்ட்ஸ் வந்து நான் சரியாக தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ அப்படியே வச்சிருக்கேன். பட் ஒன் ஆர் டூ டேஸில் வந்து அந்த வீடியோ நான் டெலீட் பண்ணேன். ஏன்னா வந்து ஒரு இன்ஃபர்மேஷன், சரியான இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். பட் நான் அந்த டைமில் படித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதில் எனக்கு சரியாக அது புரியல. ஸோ தவறு நடந்துச்சு. இந்த தவறை சுட்டி காட்டின இந்த பரத் இவருக்கு வந்து என்னுடைய thanks வந்து சொல்லிக்கிறேன். ஸோ மற்றவங்க வந்து யாராவது வந்து இந்த வீடியோ பார்த்து அதில் பயனுள்ளதாக நினச்சிங்கன்னா நிச்சயமாக அதில் இருக்குது. ஏன்னா பாயிண்ட்ஸ் வந்து மொத்தம் இருபதுல இருபத்தி ரெண்டு பாயிண்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதில் பதினாலு பாயிண்ட்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது அதெல்லாம் வந்து சரியானது. பட் இந்த கடவாப்பல்லு இந்த விஷயத்தில் மட்டும் நான் தவறு பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ ஒரு டைம் மறுபடியும் பார்த்துக்கோங்க, அந்த தவறை சரி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் ஒரு ஃபியூ டேஸ்க்கு அப்புறம் அந்த வீடியோ நான் டெலீட் பண்ணிடுவேன். அடுத்த பேட்ச் வரவங்களுக்கு வந்து ஒரு தெளிவான வீடியோவை நான் கொடுத்துருவேன். Thank you. அடுத்ததாக பாருங்கள், இவரோட கொஸ்டின் வந்து ஃபஸ்ட் டைம் அது ஓடு வந்து ஃபைவ் கிலோமீட்டர் வந்து டுவெண்ட்டி த்ரீ பாயிண்ட் தேர்ட்டியில் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இப்போ டென் டேஸாக வந்து நீ பெயின்னால அதை பண்ண முடியல. இப்போ ரொம்ப ரெஸ்ட் ஆகிடுச்சு. நான் வந்து இப்போ என்னோடய வீடியோஸில் வந்து எயிட்டீன் ஆர் டுவெண்ட்டி சிக்ஸ் அது வந்து பர்மனெண்ட் கிடையாது. அது வந்து இப்படி தான் வந்தாகணும் அப்படின்னு கிடையாது. பட் கிடைச்சிருக்க இன்ஃபர்மேஷன், அந்த ஸ்ப்ரெட்டான இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம சொல்லியிருக்கிறது. இதை வந்து லேட் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது, இல்லை அந்த டேட்டில் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கூட வந்து அந்த டேட்டை பேஸ் பண்ணி வந்து பண்ணுறது வந்து பெட்டர். ஸோ இவரை பொறுத்தளவு பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. பட் இருபத்தி மூணு நிமிஷத்தில் இருபத்தி மூணு நிமிஷத்தில் ஓடுறாரு, எப்போ ஓடினாலும் சரி இந்த டைமிங் வந்து நிச்சயம் வந்துடும். இதில் வந்து என்ன கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி பாருங்கள். நான் வந்து இப்போ உங்களுக்காக தான் வந்து நான் ஒரு டென் கிலோமீட்டர் வந்து சின்ன சின்ன ஷார்ட்ஸாக வந்து கொடுக்குறேன். ஸோ அதோட ரீசன் என்னென்னா அந்த டைமிங்கை நீங்கள் அப்சர்வ் பண்ண கிடையாது. பட் நான் ரெகுலராக ஓடுறேன். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வந்து ஃபைவ் டேஸ் நான் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் வந்து முடிச்சிருக்கேன். இப்போ ஒன் டே ரெஸ்ட் எடுக்கிறேன். மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஆர் சிக்ஸ் டேஸ் வந்து கண்டினியூவாக ஓடுவேன். ஓகே, ஸோ இதனால் என்ன நீங்கள் அப்சர்வ் பண்ணலாம் அப்படின்னா நான் வந்து கண்டினியூவாக ஓடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது. இதில் என்ன அப்சர்வ் பண்ணீங்க அப்படின்னா எனக்குள்ளே வந்து உடல் வலியோ அதெல்லாம் வந்து இருந்தாலும் கூட பாதிக்காத அளவுக்கு நான் வச்சிருக்கேன். அப்போ என்னை புஷ் பண்ணும்போது இந்த டார்கெட் அச்சீவே பண்ணி ஆகணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ உங்களில் நிறைய பேர் என்ன அப்படின்னா இந்த இருபத்தஞ்சுக்குள்ளே வந்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தர் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் முயற்சி பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்து ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி போயிடுது. இல்லை, நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா உங்களுக்கு வீக்லி வந்து ஒன் ஆர் டூ டைம்ஸ் மட்டும் டைமிங் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணணும். மற்றபடி எல்லாம் ஓடும்போது அந்த ப்ராக்டிஸ் பண்ணணும், பட் என்ஜாய் பண்ணி ஓடணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரன்னிங்கை பொறுத்தளவு. Running is a mind game. நமக்குன்னு ஒரு எபிலிட்டி இருக்கும், அதை கொண்டு வர வரலும் நம்மளால் வந்து நிச்சயம் வந்து நம்ம பண்ண முடியும். இப்போ வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் வந்து ஓடுறவன் வந்து பார்த்தீங்கன்னா twenty four twenty five twenty த்ரீலலாம் வந்து நிச்சயம் கொண்டு வர முடியும். அந்த ஃபைவ் மினிட்ஸ் சிக்ஸ் மினிட்ஸ்லாம் வந்து பாசிபிள். ஆனால் அதுக்கு வந்து அந்த புஷ் பண்ணுற வேகம் வந்து சரியான விதத்தில் இருக்கணும். அந்த அலைன்மெண்ட் வந்து சரியாக இருந்துச்சு அப்படின்னாவே ரன்னிங்கில் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ உங்களாலேயும் முடியும். நீங்கள் அப்பப்போ உங்கள் டாக்டரோட சஜஷன் எடுத்துக்கோங்க. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டைமிங் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து five kilometre forty minutes fifty மினிட்ஸ்க்குள்ள ஓடுங்க. ஆனால் வந்து அந்த ஒரு ரன்னிங் ஓடுறோம் அப்படிங்கிற ஒரு பழக்கம் இருக்கணும். ஏன்னா அந்த மைண்டை வந்து பழக்கப்படுத்திட்டே இருந்தோம் அப்படின்னா இதில் வெற்றி சாத்தியப்படும். இவரு அடுத்தது பார்த்தீங்கன்னா இவரோடதும் வந்து ஒரு ரன்னிங்கில் நியாயமான கொஸ்டின். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி அஞ்சு புள்ளி இருபதில் வந்து முடிச்சிருக்காரு. ட்ரேட்ஸ்மேன் வந்து விட்டுருக்காரு. இந்த மாதிரியும் கொஞ்சம் ஹண்ட்ரட் மார்க் மேலே இருக்குது, கொஞ்சம் பயம் இருக்குன்னு. ஸோ இது வந்து நியாயமான பயம், இது தேவையான பயம். நான் இப்போ பயத்தை தொடர்பாக நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டேன். அதுக்கு காரணம் என்னன்னா இதுதான். இந்த பயம் என்ன அப்படின்னா நம்மளை வந்து உழைக்க வைக்கும், வித்தியாச வித்தியமாக யோசிக்க வைக்கும், சரியான பர்சன்ட்டை வந்து ஆலோசனை கேட்க வைக்கும். இது எல்லாமே வந்து இந்த பயத்தினால தான். ஸோ இந்த பயம் வந்து தேவையான ஒன்று, இதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இன்னொன்று வந்து நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன். என்னோட அதாவது ஒரு எமோஷனல் கான்ஃப ஒரு கான்செப்ட் வந்து நமக்குள்ளே இருக்கணும். இப்போ நான் ஜெயிக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது எங்களுடைய என்னுடைய தாய் வந்து எங்கள் அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை வளர்த்தனால அவங்களுக்கு நான் வந்து ஒரு வெற்றியை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல நான் பெருசாக போராடினேன். அதாவது நான் வந்து நின்றுக்கிட்டே கராட்டே ரொம்ப நல்லா பயிற்சி பண்ணியிருக்கேன், நேஷ்னல் சாம்பியனாக கூட ஆயிருக்கேன். பட் ஓடி பயிற்சி பண்ணதே கிடையாது. ஓடுறது எனக்கு அவ்வளோ தெரியாது, பிடிக்காது. இன்னும் கூட பார்த்தீங்கன்னா என்னோட டைமிங்லாம் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். பட் இப்போ என்னன்னா நான் லவ் பண்ணி ஓடுறேன், என்னோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி போகிறேன். ஆனால் இந்த ஏஜில் கூட பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய தேர்ட்டி ஃபைவ், இப்போ எனக்கு தேர்ட்டி சிக்ஸ், லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் வந்து அந்த ஆம்டு கிரவுண்டில் வந்து நான் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணேன். ஓகே, அதாவது தேர்ட்டி ஃபைவ்ல என்னால் அந்த வீடியோ கூட நான் அப்லோடு பண்ணியிருக்கேன், தொலை வேணுமா பார்த்துக்கோங்க. என்னால் பண்ண முடியுது அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா தேர்ட்டி மினிட்ஸில் வந்து நான் ஃபைவ் கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணுவேன், இல்லை டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட் இந்த மாதிரி இருக்கும். என்னோட ஏஜுக்கு புஷ் பண்ணி என்னால் டுவெண்ட்டி ஃபோர் வர முடியும்னா உங்களோட ஏஜுக்கு வர முடியும். பட் அதுக்கு ஒரு கான்செப்ட் வந்து நமக்குள்ளே இருக்கணும். ஒரு காரணம் வந்து இருந்தால் தான் வந்து நம்மளால் வந்து ஜெயிக்க முடியும். ஸோ நாளைக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் இந்தியா நமக்கு வெற்றிக்கு வந்து ஒரு காரணம் தேவை, நம்மளுடைய முயற்சிக்கு ஒரு காரணம் தேவை அப்படிங்கிறத சொல்லுவேன். அதையும் நீங்கள் வந்து பாருங்கள். இந்த டைமிங் வந்து நிச்சயம் அச்சீவபிள். இன்னும் இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களால் டூ மினிட்ஸ் வந்து குறைக்க முடியும். அதுக்கு வந்து ஒரு எமோஷனல் ஃபேக்டர் வந்து பிடிங்க. நம்ம இந்தியன்ஸ் வந்து, அதாவது சவுத் இந்தியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எமோஷனல் ஃபேக்டருக்கு வந்து ரொம்ப அடிமையானவர்கள். ஸோ அந்த மாதிரி எமோஷனல் கான்செப்ட் உங்களுக்குள்ள ஏதோ ஒரு தாகம் உங்களுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா இந்த running one or two minutes வந்து நிச்சயம் குறையும். இந்த எமோஷனல் ஃபேக்டர் மட்டும்தான் நான் வந்து உங்களுக்கு ஒரு டிப்ஸாகவே கொடுக்குறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் எல்லா இடத்துலையும் சொல்லுறது running is a mind game. நமக்குன்னு ஒரு எபிலிட்டி இருக்குது, அதை நம்ம ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் இந்த எமோஷனல் ஃபேக்டர் வந்து பிடிங்க. ஸோ இவருடைய கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா நான் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பி சர்டிஃபிகேட் வச்சு பண்ணேன். ஆனால் இப்போ சி சர்டிஃபிகேட் இருக்குது, இந்த மூணு மார்க் எக்ஸ்ட்ரா கிடைக்குமா அப்படின்னு சொல்லி. இது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நிச்சயம் கிடையாது. இந்த ரெண்டு ரெண்டு விஷயத்துல நீங்கள் என்ன சர்டிஃபிகேட் வந்து அப்லோடு பண்ணுறீங்க, என்ன சாய்ஸ் கொடுக்குறீங்க, இது ரெண்டையுமே வந்து சேஞ்சஸ் பண்ணக்கூடிய வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. ஏன்னா முன்னாடியே வந்து விண்டோஸ் ஓப்பன் பண்ணி எல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடியே Notificiation கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துறாங்க, இது சேஞ்ச் பண்ண முடியாது அப்படின்னு. ஸோ இந்த இடத்துல மாற்றுறதுக்கான வாய்ப்பு எனக்கு தெரிய நூறு சதவீதம் இல்லை. எங்கேயாவது ஒரு சூழலிருந்து மாற்ற முடிஞ்சால் வந்து அது நல்ல விஷயம். பட் மாற்றக்கூடிய சூழல் இல்லை அப்படிங்கிறது தான் இதில் வருத்தப்படக்கூடிய விஷயம்.
ஸோ இவருடைய கொஸ்டினும் வந்து ஒரு நல்ல கொஸ்டின் தான். ஃபோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணி ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம், ஓகே, அதாவது ஃபோர் ப்ளஸ் ஒன்று, சில ஃபோர்ஸில் வந்து த்ரீ ப்ளஸ் ஒன்னாக கூட இருக்கலாம். ஃபோர் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் கூட வந்து இருக்கலாம். சிலர் வந்து ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா எல்டிசி எக்ஸாமினேஷன் வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆயிருவீங்க. அதாவது டிபார்ட்மெண்ட் எக்ஸாமினேஷன் வந்து நீங்கள் எலிஜிபிள். டிபார்ட்மெண்ட் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்க சிலபஸில் வந்து மேக்ஸிமம் வந்து ஜிகேவும் இருக்கும். இன்னொன்று டிபார்ட்மெண்ட் ஓரியன்டாக நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய பெட்டாலியன் சம்மந்தமாக, உங்களுடைய ஃபோர்ஸ் சம்மந்தமாக, மேனுவல் சம்மந்தமாக, மெஸ் எப்படி, ஸ்டோர் எப்படி, இந்த மாதிரி கோத்து எப்படி, அது என்ன இது என்ன அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஓகே, ஸோ நீங்கள் இதை ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணி பேசிக் ட்ரைனிங் வந்து முடிக்க ட்ரை பண்ணுங்கள். அது முடிச்சிட்டிங்க அப்படின்னாவே அடுத்தது உங்களுக்கு ஐடியா கிடச்சிரும் எல்டிசி exam பொறுத்தளவு. அதுக்கப்புறம் நான் என்ன சொல்லணும்னா, இந்த ட்ரைனிங் பண்ணும்போதே வந்து ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் வந்து எதெல்லாம் இருக்குது, ஏன்னா அதில் சேலரியும் அதிகம், சின்ன வயசுலேயே போனீங்கன்னா நல்ல எக்ஸ்போசரும் கிடைக்கும். அந்த டீமில் ஒர்க் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பெஷல் டீம்னா ஏதோ கமாண்டோ டீம் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா யங் டீமாக இருக்கும். ஸோ அதில் வந்து பணத்துக்கு பணமும் ஆயிடுச்சு, ப்ளஸ் வந்து நல்ல நம்மளுடைய ஏஜில் இருக்க ஆட்களுடைய நீங்கள் வந்து பழகக்கூடிய சூழல் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அங்கே டைம் கிடைக்கிறதுக்கும் அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒருத்தர் வந்து மெசேஜ் பண்ணிக்கிறார், அதாவது ஒரு வாட்ஸ்அப் குரூப் இல்லை டெலிகிராம் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. முன்னாடி வந்து இதை நான் வந்து ரொம்ப ஃபோர்ஸாக எந்த தமிழ்நாடு போலீஸ்லேருந்து கான்ஸ்டபிளாக இருந்தாலும் சரி, சப் இன்ஸ்பெக்டராக இருந்தாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து சப் இன்ஸ்பெக்டராக இருந்தாலும் சரி, இல்லை வந்து கான்ஸ்டபிளாக இருந்தாலும் சரி, பெரிய குரூப் வந்து நான் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டார்ட் பண்ணி தான் இருந்தேன். பட் குரூப் குரூப்போட எண்ணிக்கை அதிகமாக இருந்தது அதிகமாகும்போது அதை என்ன மேனேஜ் பண்ணுறது வந்து எனக்கு ப்ராப்ளமாக இருக்குது. ஏன்னா எனக்கு Notificiation அதிகமாக வந்துச்சு. சின்ன Notificiation வந்தாலும் நான் ஒரு டைம் வந்து எடுத்து பார்ப்பேன். மெசேஜ் அதிகமாக வந்துச்சு போயிடுச்சுன்னா என்னால் எதுவும் உங்களுக்கே வந்து நிறைய பேருக்கு ரிப்ளை பண்ண முடியாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சூழலில் வந்து நீங்களும் இப்போ நிறையா டெலிகிராம் குரூப் உங்களுக்குள்ளேயே வந்து வச்சிருப்பீங்க. ப்ளஸ் வந்து ஏதோ ஒரு இன்ஸ்டியூஷன் அந்த மாதிரி பண்ணியிருப்பீங்க, அதுலேயே வந்து ஜாயின் பண்ணியிருப்பீங்க, வாட்ஸ்அப்போ ஏதோ ஒன்று. ஸோ இப்போதைக்கு பெரிய ஐடியாஸ் எதுவும் இல்லை. அதனால் எனக்கு என்ன யூஸ் இல்லை, உங்களை என்னால் உங்களுக்கு என்ன தர முடியும், ஏன்னா தரக்கூடிய செய்தி எல்லாமே வந்து இதுலேயே நான் சொல்லிடுறேன். ஸோ அதனால் வந்து என்ன யூஸ் அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரியல. அது யோசித்தாலும் அது எனக்கு அந்தளவுக்கு, ஏன்னா என்னுடைய குரூப் வந்து ஏற்கனவே ரெண்டு மூணு குரூப் நான் வச்சுருக்கேன். அந்த குரூப்பை வந்து நானே அட்மினிஸ்ட்ரேட் பண்ணி நல்லாவே வச்சுருக்கேன். அதில் வந்து ஸ்டடி ரிகார்டிங் மட்டும்தான் வந்து அவங்கள பண்ண வைப்பேன். ஸோ அந்த மாதிரி பர்பஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா பரவாயில்ல. இதில் வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் யாரெல்லாம் ஜாயின் பண்ணுவீங்க, எல்லாருமே வந்து அந்த காம்படிட்டிவ் exam ப்ரிப்பேர் ஆகிறதானா, இப்படிலாம் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். அதுக்கு சரி சரியான பதில் கண்டுபிடிக்க வழி கம்மியாக இருக்கிறதுனால ஸோ அதை பற்றி நான் கேர் பண்ணுறதில்ல. ஃப்யூச்சரில் ட்ரை பண்ணுவோம்.